நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடு, பிளாட்டு, தோட்டம் வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய Salem plot யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்ம Salem பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற மெயின் ரோட்டில் வீராணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கமாகவே பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் வடக்கு திசை பிளாட்டுங்க. இருபதுக்கு ஐம்பது ஆயிரம் சதுரடி தாங்க. இருபதுக்கு ஐம்பது ஆயிரம் சதுரடி நிலம், இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. வடக்கு திசைங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாங்க. நம்ம Salem பொன்னம்மாப்பேட்டை கேட்டிலேருந்து வலசூர் போகிற அந்த மெயின் ரோட்டில் வீராணம் பஸ் ஸ்டாப்புங்க. வீராணம் பஸ் ஸ்டாப்பு ஊருக்குள்ளாரியே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு திசை பிளாட்டுங்க. இருபதுக்கு ஐம்பது ஆயிரம் சதுரடிங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டெப்பில் பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல விலை என்ன போகுது அதை விசாரித்து நீங்கள் இடம் வாங்குங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. சார், என்னுடைய பிளாட் இருக்குது, வீடு இருக்குது, தோட்டம் இருக்குதுங்க சார், அதை விற்கணுங்க சார், விளம்பரம் நீங்கள் உங்களுடைய சேனலில் நீங்கள் விளம்பரம் பண்ணுவீங்களா அப்படின்னா நம்மளுடைய சேனல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த பிளாட்டை பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், ரெண்டு மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூறு இரநூத்தம்பத்தெட்டு எழுபத்தஞ்சி நூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஆறு எழுநூற்றி எழுபத்தி ஏழு நாற்பது எட்நூற்றம்பத்தஞ்சு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம Salem வீராணம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே வடக்கு திசை பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இருபதுக்கு ஐம்பது ஆயிரம் சதுரடிங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா தாங்க. வந்து இடத்த வந்து பாருங்கள். நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.